Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் கடுமையான தோஷங்கள் விலக சூரியனின் சீடர் யாக்ஞவல்கியரை வணங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வேதங்களில் சிறந்த வைசம்பாயனர் இவரை சகல்யர் என்றும் போற்றுவார்கள். ஒரு நாள் வைசம்பாயனர் தன் சீடர்களை அழைத்தார். அவர்களிடம், நாம் அனைவரும் சற்றும் பயமின்றி யாகங்கள் செய்யவும் சுகமாக யஜ்யங்கள் புரியவும் மிதிலா நகரை ஆண்டு வரும் ஜனக மகாராஜாவே காரணம். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் அவரது அரண்மனைக்கு சென்று மந்திராட்சதை தந்து அவரை ஆசீர்வதித்து வரவேண்டும் என்று ஆணையிட்டார். அதன்படியே அனைத்து சீடர்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவராகச் சென்று ஜனக மகாராஜாவை ஆசீர்வதித்துவிட்டு திரும்பினார்கள். சீடர்களில் ஒருவர் பெரும் ஞானவான், மகாவிஷ்ணுவின் அருளால் பிறந்தவர் என்று ஞான நூல்கள் போற்றும். இந்த அருளாளரின் முறை வந்தபோது அவரும் ஜனகரின் அரண்மனைக்கு சென்றார். ஆனால் அரசன் அங்கு இல்லாமல் போகவே கோபத்தில் மந்திராட்சதையை மண்டபத்தில் இறைத்துவிட்டு வந்துவிட்டார். ஜனக மகாராஜா திரும்பி வந்தபோது அவருக்கு ஆச்சரியம் தாளவில்லை. ஞானவானான அந்த சீடரின் ஸ்பரிசம் பெற்ற அட்சதை விழுந்த இடங்களெல்லாம் பூத்து குலுங்கியிருந்தன. புஷ்பவனமாக திகழ்ந்த அந்த சூழல் ராஜாவின் மனதுக்கு குதூகலத்தை அளித்தது. அட்சதையை இறைத்துவிட்டு சென்ற ஞானியின் மீது ஜனகருக்கு அலாதியான பற்று எழுந்தது. இனிமேல் அனுதினமும் அவரே வந்து எனக்கு மந்திராட்சதை செய்வித்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜனக மகாராஜா தமது விருப்பத்தை வைசம்பாயனரிடம் தெரிவித்தார். அவரும் அவ்வண்ணமே செய்யும்படி தன் சீடரை கேட்டுக்கொண்டார். ஆனால் அந்த சீடரோ முதலில் செய்த ஏற்பாட்டின்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீடருக்கு வாய்ப்பளிப்பதுதான் முறை என்று எடுத்துச் சொன்னார். இப்படித்தான் சொல்வதால் குருவின் வார்த்தையை மீறியதாக எண்ணக்கூடாது என்றும் பணிவோடு எடுத்துரைத்து சக சீடர்களுக்கும் சம வாய்ப்பு அளித்தார். பிற்காலத்தில் ஜனக மகாராஜாவுக்கே பிரம்ம வித்யையை போதித்தார் என்கின்றன இவருடைய சரித்திரத்தை சொல்லும் ஞான நூல்கள். ஸ்ரீமன் நாராயணனின் அம்சமான யாக்ஞவல்கியரே அந்த சீடர். புண்ணிய சீடரான பிரம்மரதனுக்கும் சுனந்தாவுக்கும் பிள்ளையாக அவதரித்தவர். பெரியோர்கள் குழந்தைக்கு வைத்த பெயர் சானந்தர். மகரிஷிகள் மகிழ்ந்து யாக்ஞவல்கியர் என்று அழைத்தார்கள்.
தேவகுருவாம் பிரகஸ்பதி இவருக்கு நான்கு வேதங்களையும் சகல கலைகளையும் சாஸ்திரங்களையும் கற்பித்து உபநயனமும் செய்து வைத்தார். பின்னர் விருத்தவியாசரிடம் வேதாத்தியனம் செய்து கொண்டார் யாக்ஞவல்கியர். ரிக் வேதத்தையும் யஜூர் வேதத்தின் ஐம்பத்தி ஒன்பது பகுதிகளையும் கற்றுக்கொண்டார். தன் தாயின் சகோதரரான வைசம்பாயனரிடம் ஞானம் கற்றார் யாக்ஞவல்கியர். அவரிடம் இவர் சீடராக இருந்தபோதுதான் ஜனகருக்கு அருள் புரிந்த சம்பவம் நிகழ்ந்தது. வேதத்தின் பெரும்பாலான பகுதிகளை கற்ற பின்பு பதினைந்து பகுதிகள் மிஞ்சி இருந்தன. அவை சூரிய பகவானுக்கு மட்டுமே தெரியும் என்பதால் யாக்ஞவல்கியர் காயத்ரி தேவியை உபாசனை செய்து தவம் இருந்தார். காயத்ரி தேவி சூரிய பகவான் மூலம் மீதமுள்ள பகுதிகளையும் கற்றுக்கொள்ள வழி செய்து உதவினாள். கடுமையான சோதனைகளுக்கு பின்பு யாக்ஞவல்கியரை தமது சீடராக ஏற்றுக்கொண்ட சூரிய பகவான் தன்னை தவிர வேறு எவருமே அறியாத யஜுர்வேதத்தின் சில பகுதிகளை கற்றுக் கொடுத்தாராம். யாக்ஞவல்கியர் இல்லறத்தில் இருந்து கொண்டே தமது சீடர்களுக்கு சுக்ல யஜுர்வேதத்தையும் மற்ற வேதங்களையும் கற்றுக் கொடுத்தார். யாக்ஞவல்கிய ஸ்மிருதி என்ற நூலையும் தொகுத்தார். இன்றைய பல சட்டத்திட்டங்கள், உடலமைப்பு குறித்த அறிவியல் போன்றவற்றை விவரிப்பதில் ஆதி நூலாக திகழ்கிறது யாக்ஞவல்கிய ஸ்மிருதி. ராம பட்டாபிஷேகத்துக்கு பிறகு பரிசளிப்பு விழா. சுக்ரீவன், அங்கதன் உட்பட வானர வீரர்களுக்கு பரிசுகள் மற்றும் விருதுகள் வழங்கப்பட்டன. அற்புதமான அந்த தருணத்தில் இந்திரன் முதலான தேவர்களும் மற்றவர்களும் மகாத்மாவான அனுமனிடம் ஆசி பெறுவது சிறப்பு என எடுத்துரைத்தார் பிரம்மன். அதன்படியே அனைவரும் அனுமனை சந்தித்தார்கள். அவரை வணங்கிய இந்திரன், மகா பராக்கிரமசாலியான ஆஞ்சநேயரே, ஸ்ரீராம அவதாரத்தில் தாங்கள் பிரதான அங்கம், வேத சாஸ்திரங்களை அறிந்தவர், சங்கீத விற்பன்னர், அஷ்டமா சித்திகள் பெற்றவர், நவவியாக்கரண பண்டிதர், ராமரின் ஆசியையும் சீதாதேவியின் அன்பையும் பெற்றவர், பரத சத்ருகனனின் உயிர்களை காப்பாற்றியவர், சுக்ரீவனுக்கும் விபீஷணனுக்கும் அரசுரிமை பெற்று தந்தவர், நைஷ்டிக பிரம்மச்சாரியான தாங்கள் இந்த பட்டாபிஷேக வேளையில் தங்களது திருவாக்கினால் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம் என்று வேண்டினான் இந்திரன்.
அனுமர் என்ன சொன்னார் தெரியுமா? தேவேந்திரரே, தாங்கள் குறிப்பிட்ட இவ்வளவையும் செய்வதற்கான சக்தி எனக்கு எங்கிருந்து கிடைத்தது என்ற உண்மையை சொல்கிறேன். முனிவர்களில் சிறந்த யாக்ஞவல்கியர் சூரிய பகவானிடம் வேத வேதாந்தங்கள் படித்தார். நானும் அதேபோல் படிக்கச் சென்றேன். அப்போது சூரிய பகவான், ஆஞ்சநேயா, என் வெப்பத்தை தாங்க முடியாததால் என்னிடம் உன்னால் பாடம் படிக்க முடியாது. யாக்ஞவல்கியன் என்ற என் சிஷ்யன் ஜெகன்மாதா காயத்ரி தேவி அருளால் என்னிடம் வேதங்கள் கற்றுக்கொண்டான். என்னிடம் கற்க வந்த உனக்கு ஹரி ஓம் உபதேசித்து பாடத்தை ஆரம்பிக்கிறேன். மீதியை யாக்ஞவல்கியரிடம் கற்றுக்கொள் என்றார். அதன்படி நான் யாக்ஞவல்கியரிடம் மற்றவற்றை கற்றுக்கொண்டேன். அவர்தான் ஜனக மகாராஜாவுக்கும் குரு. அவரது கருணையால் தான் சீதா பிராட்டி ஜனகருக்கு புதல்வியானார். என் குருவின் திருவருளால் எனக்கு ஸ்ரீராம சேவை செய்யும் பாக்கியம் ஏற்பட்டது. ஆகவே நீங்கள் ஸ்ரீ யாக்ஞவல்கியரை சரணடையுங்கள். அவருடைய ஆசி கிடைக்குமானால் அதுவே நான் ஆசி கூறியதற்கு சமம் என்றார் ஆஞ்சநேயர். யாக்ஞவல்கியரை சரணடைவது எப்படி என்று கேட்டான் இந்திரன். ஓம் ஸ்ரீ யோகீஸ்வர யாக்ஞவல்கிய குருவே நமக என்று கூறி வணங்குங்கள். இதனால் நமது மொத்த பாவங்களும் அழியும் என்றார் ஆஞ்சநேயர். தேவர்கள் அவ்வாறே துதிக்க யாக்ஞவல்கியர் ஆகாயத்தில் தோன்றி தேவர்கள் அனைவருக்கும் ஆசி கூறி மறைந்தார். அனைவரும் பெரிதும் மகிழ்ந்தார்கள். ஆஞ்சநேயரை போற்றினார்கள். நாமும் யாக்ஞவல்கியரை தியானித்து வணங்கினால் நம்முடைய பாவங்களும் கடுமையான ஜாதக தோஷங்களும் வெகு விரைவில் விலகும். சகலவிதமான நன்மைகளும் சுபிட்சமும் உண்டாகும். இதுபோல ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் எல்லா எபிசோடும் தனித்தனியாக இருக்குது. உங்களுக்கு எது எது வேணுமோ அதையெல்லாம் நீங்கள் தினந்தோறும் கேட்டு மகிழலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. Thank you.